அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டெசன்ட் அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் ஹாரர் மூவியை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். சாரா இவங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன். இவங்க ஒரு சாகச வீராங்கனை. ட்ரெக்கிங் போகிறது, மலை ஏறுறது, இந்த போட்டில் வந்து சீறி பாய்ந்து வரும் அந்த ஆற்றுல வண்டி இந்த ராஃப்டிங் பண்ணுறது, இதெல்லாம் அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஆள். இதேமாரி ஒரு டைம் ஒரு ஸ்போர்ட்ஸில் கலந்துட்டு வரும்போது இவங்களுடைய கார் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அந்த ஆக்சிடெண்ட்டில் இவங்களுடைய ஹஸ்பண்டும் குழந்தையும் இறந்துடுறாங்க. இதுக்கப்புறம் சாரா அப்படியே மனசு உடஞ்சி போயிடுறாங்க. இனி எதுவும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்லேயே முடங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு சாராவோட ஃப்ரெண்டுங்க ஒரு 5 லேடிஸு, எவ்வளோ நாள் தான் அப்படியே இருப்ப, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்குள்ளே இவங்களுக்குள்ள ஒன்றா உட்காந்து சும்மா ஒரு பார்ட்டி மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. முடிஞ்சதுக்கப்புறம் இந்த காட்டுக்குள்ளே ஒரு ட்ரெக்கிங் போயிட்டு அப்படியே ஒரு மலையேற்றம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 6 பெண்களும் கிளம்புறாங்க. இவங்க கிளம்பி அந்த மலையேறத்துக்கு போகிற வழியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளத்தை பார்க்குறாங்க. அது பள்ளமா இல்லை குகையா, அது என்ன ஏதுன்னே இவங்க 6 பேருக்கும் ஒன்றுமே புரியல. இந்த இடத்துல இப்படியாப்பட்ட ஒரு இடம் இருக்குதா, யாருக்குமே தெரியலையே, இதை பற்றி எதுலேயும் புத்தகத்துலேயோ இல்லை எதுலேயுமே வந்து போட்டு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆச்சரியமாக அந்த பள்ளத்தை பார்க்குறாங்க. பள்ளம்னா அது ஏகப்படிய கீழே என்ன இருக்குதுன்னே தெரியல. இப்போ இவங்க 6 பேருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது, இதுக்குள்ளே இறங்கி போகலாமே, போயிட்டு உள்ளே என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலாம், நம்மக்கிட்ட தான் நல்ல சூப்பரான எக்யூப்மெண்ட்லாம் இருக்குது, உள்ளே இறங்குவோம், ரொம்ப டேஞ்சராக இருந்ததுன்னா நம்ம மேலே வந்துட போகிறோம், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள 6 பேருக்குள்ளே கூடி பேசி ஒவ்வொருத்தராக உள்ளே இறங்குறாங்க. இந்த 6 பேரும் உள்ளே இறங்குறதுக்கு முன்னாடி அந்த குகைக்குள்ள இவங்க உயிருக்கே ஆபத்தான ஒரு விஷயம் காத்துன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 6 பேருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் இந்த குகைக்குள்ளே இறங்குன அந்த 6 பெண்களுக்கும் என்ன நடந்தது, அவங்க உயிரோட திரும்பி மேலே வந்தாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படம் ஆரம்பித்து இந்த 6 பெண்களும் அந்த குகைக்குள்ளே இறங்குற அந்த காட்சி ஆரம்பித்த உடனே இந்த படம் நம்மளை மிரட்ட ஆரம்பிச்சிடுது.
அதுக்கப்புறம் இந்த 6 பெண்களுக்கு என்ன நடக்க போதோ என்ன நடக்க போதோ அப்படின்ற டென்ஷன் வந்து அந்த பெண்களுக்கு இருக்குதோ இல்லையோ, படம் பார்க்குற நமக்கு ஏற்படுத்திடுறாரு இந்த படத்தினுடைய டைரக்டர். அந்த அளவுக்கு இந்த 6 பெண்களும் இந்த படத்தில் வந்து ஒரு அற்புதமான ஆக்டிங்கை கொடுத்துருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிறது, ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஒன்று அந்த குகைக்குள்ளே நடந்த உடனே அதை பார்த்து பயப்படுறது, தன் கண் எதிர்க்கியே தன்னுடைய தோழிக்கு ஏற்படுற ஒரு பயங்கரமான அனுபவத்தை பார்த்துட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறது, 6 பேரும் நடிப்பில் சும்மா அப்படியே மிரட்டி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து, இந்த படத்தை வந்து நிஜமான குகைக்குள்ளே எடுத்தாங்களா இல்லை செட்டிங் போட்டு எடுத்தாங்களா அப்படின்னு கொஞ்சம் கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு இந்த படத்தில் வந்து அவ்வளோ அதி அற்புதமாக செட்டிங் போட்டிருக்காங்க. அந்த செட்டிங்கை வந்து கண்டுபிடிக்காத அளவுக்கு இந்த படத்தினுடைய கேமராமேன் வந்து மிக அற்புதமான கேமரா ஒர்க்கை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாரர் மூவி பார்த்தோம்னா நம்மளை வந்து ரொம்ப மிரட்டுறது வந்து இந்த படத்தினுடைய பின்னணி இசையாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து இந்த படத்தினுடைய பின்னணி இசையெல்லாம் வந்து 2-3 இடத்துல வந்து அப்படியே தூக்கி வாரி போடுது இந்த படத்தில். அவ்வளோ அற்புதமான பேக்ரவுண்டு மியூசிக்கை வந்து இந்த படத்தில் போட்டிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு லோ பட்ஜெட்டில் தான் எடுத்திருக்காங்க. 3 மில்லியனோ 4 மில்லியனோ போட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆனால் உலகம் முழுக்க இந்த படம் வந்து ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ஏறக்குறைய 60 மில்லியனுக்கு மேலே இந்த படம் சம்பாரித்து கொடுத்துருக்குது. அதுக்கு காரணம் இந்த படத்தினுடைய திரைக்கதையை விறுவிறுப்பாக எழுதி டைரக்ஷன் பண்ண நீல் மார்ஷல் அப்படின்றவர் தான் இந்த படத்தினுடைய டைரக்டரு. மிக பிரமாதமாக இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஹெல்ப்பாக இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை டெக்னீஷியனுங்களும் மிக சூப்பராக அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மிஸ் பண்ணாத பாருங்கள். அமேசான் ப்ரைமில் தான் இந்த படம் இப்போ இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.